இவ்வளவு நாள் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில அமைதிக்காண்டி போராடுறோம் அமைதிக்காண்டி போராடுறோம்னு சொல்லிட்டு இப்ப திடுதுப்புன்னு அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்திட்டாங்களேப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி நமக்கு வந்து தெரியும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாவே இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் தாங்க வந்து இருக்கு. இஸ்ரேல் வந்து ஈரான் மேல ஆபரேஷன் ரைசிங் லைனுக்கு அண்டர்ல வந்து ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஈரானும் நாங்க இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்துறதுனால ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் தான் உலக அரசியல்ல வந்து இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது அமெரிக்கா இந்த பிரச்சனையை பத்தி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நான் எப்படி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தேனோ அதே மாதிரியே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாருங்க. ஆனா திடுதுப்புன்னு இன்னைக்கு அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரான் மேல வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. அமெரிக்கா B-2 பாம்பர்ஸை யூஸ் பண்ணி ஈரானோட 3 அணுசக்தி நிலையங்கள் மேல வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. ஃபர்டோ, நாடன்ஸ், இஸ்தஃபான் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான அணுசக்தி நிலையங்கள் மேல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுதாங்க உலக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இந்த ஒரு தாக்குதலை பத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதே சமயத்துல அவர் ஒப்புதலும் வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட வான்படை வீரர்கள் வந்து ஈரான் மேல துல்லியமா தாக்குதல் நடத்திட்டு திரும்ப வந்துட்டாங்க. ஈரானோட முக்கியமான அணுசக்தி நிலையங்கள் மேல நாங்க வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்கோம். இனிமேலாவது இந்த ஒரு பிரச்சனையில அமைதியை வந்து எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு நாட்டு இராணுவமும் பண்ணாத ஒரு விஷயத்தை தான் எங்க நாட்டு இராணுவம் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து நான் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சே ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் உலக அரசியல்ல மிகப்பெரிய பதற்றத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா அமெரிக்கா முதல் முறையா இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. டைரக்டா இஸ்ரேலுக்கு ஆதரவா ஈரான் மேல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்ப இதுக்கு ஈரானோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இப்ப இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து எங்களுக்கு யுஎன்எஸ்சில எமர்ஜென்சி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியே கொடுக்கணும். ஏன்னா அமெரிக்கா திடுதுப்புன்னு எங்க மேல தாக்குதல் நடத்திட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி ஐநா சபையில டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி எமர்ஜென்சி மீட்டிங்க்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் அடுத்து இந்த பிரச்சனையில என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி இந்த பிரச்சனை வந்து ரெண்டு நாடுகளுக்கான பிரச்சனையாக தான் வந்து இருந்துச்சு. அமெரிக்கா அப்பப்போ தான் வந்து தலையீடு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டைரக்டாக ஈரான் மேலே வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து எப்படி மாறப்போகுது அப்படின்னே வந்து தெரியலங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல வந்து ஈரான் வந்து நம்ம இந்தியாவோட ஹெல்ப்பை வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசண்டாக ஈரானோட எம்பசி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை இந்தியானால தான் வந்து தடுத்து நிறுத்த முடியும். ஏன்னா இந்தியா வந்து குளோபல் சவுத்தோட ஒரு பெரிய வாய்ஸாக வந்திருக்காங்க. அதே சமயத்தில் இந்தியா ஈரான் இஸ்ரேல் ரெண்டு நாடுகள்கிட்டயுமே நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதனால இந்தியா மனசு வச்சாங்க அப்படின்னா இந்த ஒரு போரை வந்து நிறுத்தி எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும், எங்களுக்கு இந்தியா வந்து ஹெல்ப் பண்ணியே ஆகணும் அப்படின்னு இந்தியாவோட உதவியை வந்து ஈரான் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துல நம்ம இந்தியா என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம இந்தியன் ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ரெண்டு நாடுகளுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையில போய் நம்ம அமெரிக்கா மாதிரி மூக்கு நுழைக்கவே மாட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தான் வந்து இருப்போம். நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுவோம் அப்படின்னா, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடாதீங்க, உட்காந்து வந்து பேச்சுவார்த்தை மூலமாக இந்த ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னா நம்ம எல்லா விஷயத்துக்கும் இதே மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில கூட நம்ம எந்த விதமான ஸ்டாண்டை எடுக்கல, பேச்சுவார்த்தை தான் உங்களோட பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு நிலைப்பாடை தான் இப்போயும் நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியா இந்த விஷயத்துல என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க, இந்த ஒரு பிரச்சனை அடுத்து எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.